BIGG BOSS நிகழ்ச்சியில் ஓவியா எந்த அளவுக்கு புகழ் பெற்றாங்களோ அதே அளவுக்கு ஆரவ் கூட அவங்க ரொமான்ஸ் பண்ண காட்சிகளும் ரொம்பவே பிரபலம். அவங்க ஆரவை விரட்டி விரட்டி காதல் செய்கிறாங்க. இது விஜய் டிவி சொல்லி கொடுத்து இவங்க செய்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் இது நிஜ காதலர்களுடைய செயலை போலவே இருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஆரவை பார்த்து ஓவியா காதல் வராதா காதல் வராதா எம்எல் என்எல் உனக்கு காதல் வராதா அப்படின்ட்டு பாட்டு பாடினாங்க. மேலும் ஆரவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கூட அதுக்கு ஆரவ் தான் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு வெக்கத்தோட சொன்னாங்க. மேலும் ஓவியா ஆரவ் காதலுக்கு சக போட்டியாளர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸ்நேகன் சொல்லும் போது கூட ஓவியாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு உண்மையா இருப்பா அப்படின்னு சொன்னாரு. அதே போல சக்தி கூட ஓவியா பார்க்கறதுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கிறா, காதல்னு வந்துட்டா உண்மையா இருப்பா அப்படிலாம் சொன்னாங்க. திரையில மட்டுமே ஓவியாவை எதிரியா பார்ப்பவங்க நிஜத்துல ஓவியாவை நேசிக்கிறாங்க அப்படின்றது மட்டும் உண்மை. எனவே ஓவியா ஆரவ் காதல் மட்டும் நாளுக்கு நாள் வலுவடைஞ்சிட்டே வருது. இந்த காதல் விரைவில் கல்யாணத்தில் முடிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி நடக்க வாய்ப்பு இருந்தால் அதை BIGG BOSS போட்டியாளர்களே நடத்தி வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்டை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.